அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாமி செல்வமூர்த்தி, தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர் சாஃப்ட்வேர் நல சங்கத்தின் நிறுவன தலைவர். இன்றைக்கு ஒரு குறிப்பு சொல்லலாம் அப்படின்றது தான். குறிப்புன்றதை விட ஒரு கருத்து சொல்றதுக்கு வந்திருக்கேன். என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களோட இன்றைய நிலை, தொழிலாளர்கள் எந்த நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி சிந்திச்சு பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்ததுல என் அறிவுக்கு எட்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள் மிகவும் அடித்தட்டு, எப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா, அடித்தட்டுல இருக்காங்க. அவங்கள தூக்கி விடுறதுக்கு இன்னும் இந்திய அரசும் தமிழக அரசும் இன்னும் பல முயற்சிகள் எடுத்தா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள் ஆங்கிலேயர் காலத்திலேயே 8 மணி நேரம் வேலை தான் செய்தாங்க. இன்னைக்கு 8 மணி நேரம் வேலை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன் 8 மணி நேரம் வேலை இல்லைன்னாக்கா அவங்களுக்கான டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சிறு தொழிலாளி, நடுத்தர தொழிலாளிகளாக இருக்கட்டும், முதலாளிகளாக இருக்கட்டும், அவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு வாகனத்தை எடுக்கும் போதே அந்த வாகனத்துக்கான ஃபைனான்ஸ் டியூ தொகை, அவங்களுக்கான மெயின்டெனன்ஸ் செலவு, அவங்க குடும்ப செலவு, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஒரு வாகனத்தை எடுத்தால் இத்தனை லட்சம் இருந்து இத்தனை ஆயிரம் வரையில சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதை எங்க கொண்டு போய் விடுவாங்க பார்த்தீங்கன்னா, தொழிலாளி மேலதான் கொண்டு போய் விட்டுறாங்க. அந்த தொழிலாளி வேலைக்கு வரும்போதே இன்னைக்கு 10 மணி நேரம் ஓட்டிடுப்பா, நீ என்ன பண்ணி அது பண்ணிடியோ தெரியாது, இன்னைக்கு ஒரு 5000 சம்பாதிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் சொல்லலைனாலும் அந்த டார்கெட் ஃபிக்ஸ் ஆகிடும். அது எல்லா தொழிலுமே இருக்கு. ஏதோ அந்த ஹைட்ராலிக் மட்டும் எர்த்மூவர் தொழில் மட்டும்தான் இல்லாம எல்லா தொழிலுமே இருக்கு. ஒரு விவசாயி விதைக்கிறாரு அப்படின்னா அது விளைச்சி வெளியே வர்றதுக்கு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நெற்களஞ்சியமா இருக்கும். நெல் இருக்கட்டும், இந்த விவசாயம் சார்ந்த எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே கொட்டி கிடக்கும் இந்த தமிழ்நாட்டுல, இந்திய அளவிலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா அதை எங்க இருக்குன்னு தேடக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா அதையெல்லாம் போதுமான ஒரு முதலாளிகள் மட்டும் வாங்கி பதுக்கி வச்சுட்டு அது விலை ஏற்றம் வரும்போது அதை வெளியே விடுறது, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு மேலேயும் பல பாரங்களை ஏற்றி நம்ம மேலேயே நமக்கு தெரியாமலே வச்சுட்டாங்க. இதெல்லாம் நமக்கு சிந்திக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஏன் சிந்திக்கிறதுக்கு நேரம் கிடையாது அப்படின்னா, நம்மளை சிந்திச்சா நம் தொழிலாளிகள் முன்னேறிடுவாங்க. தொழிலாளிகள் முன்னேறிட்டா அடுத்த ஜெனரேஷன் தொழிலாளர்கள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இப்பவே கணிச்சு தொழிலாளர்களை சிந்திக்க விடாம ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைக்கு போயிட்டா அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவன் சம்பாதியத்துல பாதியை அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். எடுத்துக்காட்டு, இங்கிருந்து வீட்டை விட்டு கிளம்பும்போதே பேருந்தோ இல்லை இருசக்கர வாகனமோ எடுத்துட்டு போறாரு அப்படின்னா பேருந்து கட்டணம், இருசக்கர வாகனம் இருசக்கரக்கான எரிபொருள் கட்டணம், 4 சக்கர வாகனம் 4 சக்கர வாகனம் என எரிபொருள் கட்டணம், டோல்கேட் அது இதுன்னு எல்லாம் போட்டு ஒரு நம்ம வீட்டிலிருந்து கிளம்பி வேலைக்கு போகும்போதே ஒரு குறைந்தபட்சம் 100 ரூபாயிலிருந்து 500 ரூபாய்க்கான செலவை ஒரு நாளைக்கு செய்திடுறோம். டீ செலவாக இருக்கட்டும், உணவு சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு 500 ரூபாய் செலவு பண்ணிடுறோம். அப்போ நம்ம 500 ரூபா செலவு பண்றாருன்னா அதை சம்பாதிக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா அந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறாங்க ஒரு நாளைக்கு. ஒரு தொழிலாளி அதிகபட்சமாக ஒரு 1000 ரூபாக்குள்ள தான் இருக்கும். அப்போ அந்த 1000 ரூபாய்க்குள்ள இருக்கிறத ஒரு நாளைக்கு 500 to 600 ரூபா செலவு பண்ணிடுறோம். அது மாத்திரம் இல்லாம மதுவால் மட்டுமே நம்ம தமிழகத்துல ஒரு நாளைக்கு வரக்கூடிய வருமானம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான வருமானம் மதுவால் இருக்கு. அந்த மது யாரு அதிகமா வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் தான். காரணங்கள் நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. உடல் வலி, குடும்பத்துல பிரச்சனை, இன்னைக்கு நண்பர்களோட சேரணும், இன்னைக்கு நண்பர்கள் வேலையை விட்டு போறாரு, இன்னைக்கு நண்பர் குடும்பத்துல பிறந்த நாள், இன்னைக்கு நண்பர் வீட்டுல ஒருத்தர் தவறிட்டாரு, இப்படிங்கிற பல காரணங்களை நம்ம உருவாக்க வச்சுட்டாங்க. அப்படி உருவாக்கி வச்சு நம்மளோட உழைப்பையும் நம்மளுடைய நேரத்தையும் அவங்களே திருடி வச்சுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சிந்திச்சோம்னா இதெல்லாம் ஏன் நம்ம செலவு பண்றோம் அப்படின்னு சிந்திச்சோமா அப்படின்னா இதெல்லாம் நமக்கு மிச்சமாகும். நம்ம சிந்திக்க விடாம பண்றது இருக்கக்கூடிய அரசாங்கம் தான். அந்த அரசாங்கம் நம்மளை சிந்திக்க வச்சுதுன்னா இன்னும் நிறைய முதலாளிகள் உருவாங்க, தொழிலாளிகள்லாம் அடுத்த படிக்கு போவாங்க. இப்ப அதை நம் தொழிலாளர்கள் உணரணும். உணர்ந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த ஜெனரேஷன் தொழிலாளர்களை உருவாக்க முடியும், முதலாளிகளை உருவாக்க முடியும் அப்படின்றத நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா இன்னொரு விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசியல் தலைவர் எங்கிருந்து வரணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே சிந்திக்க மறந்துட்டோம். ஒரு அரசியல் தலைவர் என்பவர் உழைக்கும் இடத்திலிருந்து வந்தா மட்டும்தான் அந்த நாடு நன்றாக இருக்கும். அது யாராவது சிந்திக்கிறோமா? யாருமே சிந்திக்கிறது இல்லை. ஏன்னா நாம பிறந்து வளர்ந்த உடனே நாம் தாய் தந்தை நிலாவை காட்டி சோறு ஊட்டின காலம் போய் இன்னைக்கு அவரை பாரு சூப்பரா டான்ஸ் ஆடுறாரு, அவரை பாரு சூப்பரா ஃபைட் பண்றாரு, இன்னைக்கு அவர் ரசிகனாரு, நீ அவரை பின்பற்று அப்படின்றத நம்ம பெத்தவங்களையே நம்ம இப்ப சொல்லிக் கொடுக்கக்கூடிய காலம் வந்துட்டு நம்ம நண்பர்கள் சூழ்நிலை எல்லாமே அப்படி உருவாகிடுச்சு. இது எங்க போய் முடியுது அப்படின்னா, ஒரு தொழில் சார்ந்த தொழிற்சங்க கூட்டங்களுக்கு கூட்டம் வருதான்னு பாத்தீங்கன்னா வர்றது கிடையாது. சரி, அரசியல் கட்சியிலே கூட்டம் நடத்துறாங்கன்னு பார்த்தாங்கன்னா காசு கொடுக்காம எந்த கட்சிக்கும் கூட்டம் வர்றதில்ல. ஒரு சில கட்சிக்கு மட்டும் தான் வராங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு தொழிற்சங்க கூட்டம் நடந்தா யாரும் வர மாட்டாங்க. அதே ஒரு திரைப்பிரபலம் வந்து ஒரு பிறந்த நாளை கூட வீட்டு வாசல்ல போய் காத்து கிடக்குறாங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. நாட்டு மக்களை ஒரு சிந்திக்க விடாம, அவங்களோட வாழ்வாதாரத்தை பத்தி யோசிக்க விடாம இந்த மாதிரி ஒரு கூட்டம் நம்மளை வச்சுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கணும். தொழிலாளர்கள் சிந்திக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் வரும் காலத்தை பத்தி. இப்போவே தண்ணி 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய காலங்களில் தண்ணி எவ்வளோ விலை விற்கும், கேஸ் எவ்வளோ விலை விற்கும், உணவு எவ்வளோ விலை விற்கும், அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறோம் நாம? பண்ட மாற்று முறை இருந்தப்பவே நாடு நல்லா இருந்தது. இன்னைக்கு பணத்தால தான் எல்லாத்தையும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நேரம் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு, அப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா உழைக்கும் மக்கள் இடத்திலிருந்து ஒரு தலைவர் வரணும். அந்த தலைவர் வந்தாங்கனாக்கா அவங்கள பின்பற்றி, அவங்களோட கோரிக்கைகளை பின்பற்றி, அவங்களுடைய திட்டங்களை பின்பற்றி அதன் மூலியமா ஒரு அரசியல் தலைவர்கள் வந்தாங்கன்னா நன்றாக இருக்கும் நாடு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நாடு நன்றாக இருக்கணும்னா தொழிலாளர்கள் நன்றாக இருக்கணும். தொழிலாளர்கள் நன்றாக இருக்கணும்னா தான் இந்த தேசம் நன்றாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தொழிலாளர்கள் சிந்திங்க, சிந்திங்க, சிந்திங்க. நன்றி, வணக்கம்.